மருதுபாண்டியனுடைய கனவுல அவன் மருதுபாண்டியனுடைய அப்பா பற்றி அம்மா காமிக்கிறாங்க. எப்படி அவருக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு, இனி அவரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்னு குலதெய்வம் சொல்லுது. அவங்க ஊரு காளின்னு சொல்கிறாங்க. இந்த கனவுல எப்படி நடக்குது அப்படின்னா, மருதுபாண்டியனுடைய அப்பா தேவானத்தத்தை எடுத்துட்டு போய் அவங்க ஊர் காளி கோயிலில் தேவானம் காமிக்கிறார். ஆனால் காளியை வாயில் ஊதி அதை அணைச்சி போடு, தேவானையை எரி ஓடுறதில்லை. அடுத்து அவர் குலதெய்வத்து கோயிலுக்கு போய் பண்ணுறாரு. பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு இருக்குதுங்களே, அங்கேயும் போய் பண்ணுறாரு. அங்கேயும் அதே மாதிரி அந்த தெய்வானம் அணைஞ்சு போகுது, காமிக்க முடியல. ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க எங்கனால முடியாது, காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இதை வந்து கனவுல கண்ட அவங்க அப்பா, அவங்க அப்பா கனவுல தானே இது இந்த காட்சி வந்தது. அந்த கனவை மகன்கிட்ட சொல்றார், மருதுபாண்டிகிட்ட. மருதுபாண்டி சொல்றாரு, எப்பா குலதெய்வமாவது காளி அதை பேசாமல் இருப்பா, எங்கள் பங்காரமாக இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா, எங்கள் பங்காரமாக பார்த்து உன்னை சீட்டு கிழிச்சா தான் உண்டு, அது வரைக்கும் உன்னை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது, தைரியமாக இருப்பா, நான் அம்மாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னாரா. இது நடந்து முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுதுங்க. இன்னும் அவங்க அப்பா உயிரோட தான் இருக்கார். ஏன்னா அப்பப்பா கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் போகுதுங்க, ஆனால் நல்ல முறையில் தான் இருக்காரு சக்தியில். எப்படி பாருங்க அம்மா காப்பாற்றுறாங்கன்னு. ஓம் சக்தி.